ஒரு சின்ன குருவி ஒரு குழந்தையின் உயிரைக் காப்பாற்றப் போகுது என்றால் நம்புவீங்களா? மலைகளும் காட்டும் சூழ்ந்த ஒரு சிறிய கிராமம் அது. அந்த கிராமத்தின் ஓரத்தில் ஆழமான காட்டுக்குள் தியா என்ற ஒரு சின்ன பையன் அவனுடைய அம்மாவுடன் வாழ்ந்து வந்தான். தியா ரொம்ப நல்ல மனசு கொண்டவன். காயப்பட்ட பறவைகளை பார்த்தால் வீட்டுக்கு கொண்டு வந்து மருந்து போடுவான். மரத்தில் கூடு விழுந்தால் அதை திரும்பவும் எடுத்து கட்டி வைப்பான். அதனால் அந்த காட்டில் இருக்கிற எல்லா பறவைகளுக்கும் தியாவை பிடிக்கும். ஒரு நாள் காட்டில் ஒரு பெரிய தீ விபத்து ஏற்பட்டது. காற்று வேகமாக வீசியதால் தீ எல்லா பக்கமும் பரவ ஆரம்பித்தது. மக்கள் தங்களுடைய வீடுகளை விட்டு பாதுகாப்பான இடத்துக்கு போய்க் கொண்டிருந்தார்கள். அந்த குழப்பத்தில் தியா மட்டும் தன் வீட்டுக்கு பக்கத்தில் இருந்த ஒரு பெரிய மரத்தை நோக்கி ஓடினான். அந்த மரத்துல ஒரு குருவியின் கூடு இருந்தது. அதுல மூன்று சின்ன குஞ்சுகள் கத்திக் கொண்டிருந்தது. நான் உங்களை விட்டுட்டு போக மாட்டேன் னு சொல்லிட்டு தியா அந்த கூடை காப்பாற்ற முயன்றான். ஆனா அப்போ ஒரு கொள்ளையன் கூட்டம் அந்த வழியா வந்தது. தீயை பயன்படுத்தி கிராமத்தை சூறையாட நினைச்சவர்கள். அவர்கள் தியாவை பார்த்ததும் அவனை பிடிச்சு கயிற்றால கட்டி ஒரு மரத்துக்கு அருகே விட்டுட்டு போயிட்டாங்க. தீ மெதுவா தியாவை சுற்றி வந்துகிட்டே இருந்தது. கயிறு இறுக்கமாக இருந்தது. தியா பயந்தாலும் அழவில்லை. யாராவது உதவி செய்யணும் நு மனசுக்குள்ள நினைச்சான். அப்போ தான் அந்த குருவி வந்தது. சாதாரண குருவி தான். ஆனா அதன் கண்களில் ஒரு தீர்மானம். அது தன் வாயில் ஒரு சிறிய கிளையை பிடிச்சு கொண்டு தீயை நோக்கி பறந்தது. அருகிலிருந்த ஒரு சிறிய ஓடையிலிருந்து தண்ணீரில் நனைத்து தீமேல் துளித்துளியாக போட ஆரம்பிச்சது. தீ பெரியது, தண்ணீர் சிறியது. ஆனாலும் குருவி நிறுத்தவே இல்லை. அந்த குருவி மட்டும் இல்ல, காட்டில் இருந்த மற்ற பறவைகளும் அதை பார்த்து வந்தது. சின்ன சின்ன சொட்டுகள். ஆனா அந்த முயற்சி தியாவின் கண்ணில் நம்பிக்கையை ஏற்படுத்தியது. அந்த நேரத்தில் தீயிலிருந்து தப்பிக்க ஓடிக் கொண்டிருந்த ஒரு பெரிய பாம்பு தியாவை நோக்கி வந்தது. அது சீறிக்கொண்ட கயிற்றுக்கு அருகே வந்தது. தியா இன்னும் அதிகமா பயந்தான். ஆனா குருவி திடீர்னு பாம்பின் கண்களுக்கு முன் பறந்து அதை கவனத்தை திருப்பியது. பாம்பு குருவியை நோக்கி சீறியது. அதே சமயம் ஒரு பெரிய சத்தம். மழை. காடு முழுக்க கருமேகங்கள் சூழ்ந்து திடீர்னு பலத்த மழை பெய்ய ஆரம்பிச்சது. பறவைகளின் முயற்சி, குருவியின் தைரியம் அது இயற்கையையே நகர்த்திய மாதிரி இருந்தது. தீ மெதுவா அணைய ஆரம்பிச்சது. மழை கயிற்றை நனைச்சதால் அது தளர்ந்தது. தியா முழு பலத்தையும் பயன்படுத்தி கயிற்றை அறுத்து வெளியே வந்தான். கிராம மக்கள் திரும்பி வந்தப்போ தியா உயிரோட இருக்கிறத பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. அந்த குருவி, அதன் குஞ்சுகள் எல்லாம் பாதுகாப்பா இருந்தது. தியா அந்த மரத்துக்கு கீழே நின்னு குருவியை பார்த்து மெதுவா சொன்னான். நீ சின்னதா இருக்கலாம், ஆனா உன் தைரியம் பெரியது. அந்த நாள் முதல் அந்த கிராமத்தில் ஒரு கதை பரவ ஆரம்பிச்சது. தியாக குருவியின் சாகசம் னு.
குழந்தைகளுக்கு, பெரியவர்களுக்கு, எல்லாருக்கும் அந்த கதை ஒரு பாடம் ஆனது. உலகத்துல நம்ம சக்தி சின்னதா இருக்கலாம். நம்ம குரல் சின்னதா இருக்கலாம். ஆனா நம்ம மனசுல இருக்கிற நல்ல எண்ணம், தைரியம், விட்டுக் கொடுக்காத முயற்சி, அது ஒரு உயிரை காப்பாற்றும். சில நேரம் ஒரு உலகத்தையே மாற்றும். அதனால் தான் சொல்றாங்க, சின்ன குருவியும் பெரிய மாற்றத்தை உருவாக்கும்.